Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டு வாசலில் நிற்கின்றேன் தங்கமே. ஏன் தெரியுமா? உன்னிடம் ஒரு நல்ல விஷயத்தை கூறுவதற்காக நிற்கிறேன். வா, கேட்டு தெரிஞ்சுக்கோ தங்கமே, முகம் மலர்வாய். என் தங்கமே, அன்பு இருக்கும் இடம் எப்போதும் சொர்க்கமாக மட்டும்தான் இருக்கும். அப்படித்தான் நீயும் அன்போடு இருப்பதால் உன் வாழ்க்கையை சொர்க்கமானதாக மாற்றி காட்டுவதற்காக காலையில் இருந்து உன்னை தேடி வந்து பேச காத்திருக்கிறேன். நல்ல விஷயம்தானே, கேள், முழுவதுமாக கேள், முகம் மலர்வாய் தங்கமே. உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அப்பப்பா, என் பிள்ளை எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டது. இனிமேல் குறைந்தபட்ச தேவைகள் கூட என எதுவுமே இல்லாத அளவிற்கு உனக்கான எல்லா விஷயங்களையும் நிறைவை முடித்து கொடுக்கப் போகிறேன். நிறைவை கொடுத்து முழு நிறைவோடு கூடிய சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கிய வாழ்க்கை வாழும்படி என் பிள்ளைக்கு செய்ய போகிறேன் இந்த சாயப்பா. நான் இப்போது சொல்லப்போகும் வெற்றி செய்தியும் வெற்றி வாழ்க்கையை பற்றியும் நீ யாரிடமும் கலந்து யோசிக்காமல் தனியாக கேள் தங்கமே. உனது தனிமை உனது அமைதி மட்டும்தான். நீ யார் என்பதை உனக்கே அறிமுகம் செய்யும். உனது பலம் என்ன, பலவீனம் என்ன, நீ எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை தவிர்க்கணும், எதை தவிர்க்க கூடாது, எதை நீ சரியாக செய்கிறாய், எதை நீ தவறாக செய்து கொண்டிருக்கிறாய் என அனைத்து விஷயங்களையும் உனக்கு எடுத்துரைக்கக்கூடியது இந்த தனிமை மட்டும்தான். நீ தனிமையில் இருக்கும்போது எப்போதும் உன்னை பற்றி சிந்திப்பதற்காக மட்டும் நேரம் ஒதுக்கு. தனிமை என்றால் என்ன? சிங்கம் தனித்துதான் இருக்கும். தனிமையில் அழுதால் பரவாயில்லை. தனிமையில் அழும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். அடுத்து என்ன செய்யலாம் என்று நீயே யோசிப்பாய் அழுது முடிந்ததும். இதையே தனிமையில் இல்லாமல் அடுத்தவரிடம் போய் அதை பகிர்ந்தால் நீ சொன்னதை நினைத்தும் அழுவாய், அடுத்தவர்கள் ஏற்றி விடுவதை நினைத்தும் அழுவாய். என்ன நிலையில் இருக்கிறாயோ, எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறாயோ, இது எல்லாமே ஏற்கனவே நீ செய்த சிந்தனைகளாலும் ஏற்கனவே செய்த செயல்களாலும் தானே உனக்கு கிடைத்துள்ளது. இனிமேலாவது அப்படி உன் கையில் உனது வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கேற்றார் போல எல்லா விஷயங்களையும் சிந்தித்துவிடு. வாழ்க்கை உன் கையில் என்பதை நானும் அடிக்கடி சொல்கிறேன். வாழ்க்கை சுவராசியமானது. வாழ்க்கை நிறைய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். வாழ்க்கை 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 வாழ்வது ஒரு முறை, அதை அழகாக வாழ்ந்துவிடு, சிறப்பாக வாழ்ந்துவிடு. இனி நீ எதை செய்தாலும் உன் வாழ்க்கைக்கான சரியான செயலாக இது இருக்க வேண்டும்.
அது இருக்க வேண்டும் என்று எதை நினைக்கிறாயோ அதை மட்டும் இருக்க வச்சுக்கோ. உன்னை புரிந்து கொள்ளாத விஷயங்களை மட்டும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சுக்கோ. தவிர உன்னை புரிந்து கொண்ட எதுவுமே உன்னை விட்டு விலகி போகாது. நீ அடக்கத்தோடு இரு, பணிவோடு இரு, நிதானத்தோடு இரு. உன் வாழ்க்கையை பற்றியே நீ சிந்தனை செய்து கொண்டிருந்தால் சரியான அணுகுமுறைப்படி நீ எப்படி வாழ்க்கையை வாழலாம் என இந்த சாயப்பா உனக்கு நிச்சயமாக வழிகாட்டுவேன். உனது அனுபவம் மூலமாக நீ வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கோ. உன் வாழ்வில் நடக்கிறது நல்லதுதான், நடப்பது அனைத்தும் நல்லதாக நானே மாற்றி விடுவேன். நல்லதாகவே வாழ்க்கை வாழ்ந்துவிடு. ஏன் தேவையில்லாத விஷயங்களையும் எதிர்மறையாக இருக்கக்கூடிய விஷயங்களையும் யோசித்து யோசித்து தவறாக நடந்து விடுமோ, தவறாக முடிந்து விடுமோ என எப்போது பார்த்தாலும் எதிர்மறையாக கவலைப்படுகிறாயே. நடக்கும் என்று நம்பு, பேசுவார்கள் என்று நம்பு, உருவாக்கி காட்டுகிறேன் என்று நம்பு. எதற்காகவும் நீ கோபம் கொள்ளக்கூடாது, பொய் சொல்லவும் கூடாது என்று நான் உனக்கு எத்தனை முறை சொல்லி இருக்கிறேன். நன்றாக மற்றவர்கள் நன்றாக இருப்பதை பார்த்து என் பிள்ளை நீ பொறாமை கொள்ள மாட்டாய், எனக்கு தெரியும். உண்மையில் அதுதான் செல்லமே, நீ பொறாமைப்படவில்லை, ஆனால் பொறாமைப்படுகிறார்கள் என்று உன்னை ஏற்றி விடுகிறார்களே, அதை பார்த்து நீ கோபப்படுகிறாயே, வேண்டாமே. ஏற்றுபவர்கள் ஏற்றிக்கொண்டே இருக்கட்டும், அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. மற்றவர்களை பார்த்து அதை போல் வாழ வேண்டும் என்கிற பொழுது ஆசையும் விருப்பமும் எனக்கு புரிகிறது. அதே போல் வாழ வேண்டும் என்று நல்லதை மட்டும் நினைத்தால் பரவாயில்லை, நடக்கும். நான் அதை நடத்தி காண்கிறேன். யாருக்குமே கிடைக்காத அளவிற்கு பெரிய சந்தோஷத்தையும் விருப்பத்தையும் உனக்கு தர வேண்டும் என்பதுதான் இந்த சாய்பாபாவின் விருப்பம். அடுத்தவர் திரும்பி உன்னுடைய ஆசையை கூட அடுத்தவர் திரும்பி பார்க்க அளவிற்கு நீ இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் திருத்தி பார்க்கும் அளவிற்கு உன் வாழ்க்கை இருக்கக்கூடாது என்றுதான் நான் அடிக்கடி கூறுகிறேன். எல்லா விஷயங்களையும் சரியாக முறையாக செய்துவிடு. எந்த ஒரு செயலிலும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையோடு நீ செய்தாலே நிச்சயம் உனக்கு வெற்றியை தரும். அமைதியோடு நீ இருப்பதுதான் இந்த உலகில் மிகவும் சந்தோஷமான விஷயம். அதனால் தான் முடிந்த அளவு அமைதியோடு இரு என்று சொல்கிறேன், நிதானத்தோடு இருக்கு என்று சொல்கிறேன். உன் வாழ்க்கை வாழ முயற்சி செய். ஒரு விஷயத்தை நீ கேள்விப்பட்டிருக்கிறாயா? நெய் என்பது எப்போதும் கெட்டே போகாது. ஆனால் பால் என்பது ஏதாவது ஒரு சிறு தவறு நேர்ந்தாலும் கெட்டு போய்விடுமே. அப்படி கெட்டு போகக்கூடிய பாலுக்குள் இருந்துதானே கெட்டே போகாத நெய்யை எடுக்கிறார்கள். அதுபோல்தான் தங்கமே, உன்னை நீயே அழித்து விடக்கூடாது. உனக்குள் நச்சுத்தன்மையை உருவாக்கக்கூடாது.
நல்லதை நினைத்து விடு, நிச்சயம் நல்லது மட்டும்தான் நடக்கும் தங்கமே. அவமானமும் அனுபவமும் உனக்கு நிறைய கற்றுத்தருகிறது, உண்மைதானே? உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் என்னால் உடனே தீர்த்து வைக்க முடியும் தங்கமே. ஆனால் நான் அப்படி செய்துவிட்டால் நம்பிக்கை பொறுமைங்கிற பாடத்தை நீ எப்போது கத்துக்கிடுவாய்? என்னுடைய பிள்ளைகளுக்கு நம்பிக்கையும் பொறுமையும் மிகவும் அவசியமான ஒன்று. நான் எப்போதுமே உன் கூடத்தான் இருக்கிறேன். நீ என்னை நினைக்கிற ஒவ்வொரு கணமும் உன்னை நிச்சயமாக உன் அப்பா காப்பாற்றி விடுவேன். எனக்காக கொஞ்சம் நீ கஷ்டத்தை தாங்கிக்கிட்டா போதும். உன் வாழ்க்கையில உனக்கு வர்ற கஷ்டம் எல்லாத்தையுமே உன்கிட்ட இருந்து நிச்சயமாக விலக்கி வைப்பேன். நீ விரும்பினதும் நீ மனசுல நினைச்சதும் நல்லபடியாக நடக்கணும்னா என் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ. இதுவரைக்கும் வேணும்னா நீ நினைத்தது நடக்காம காலதாமதமாயிருக்கலாம். இதையும் தாண்டி எதுவும் நடக்காது. இனியும் அது தொடர்வதற்கு நான் விடவே மாட்டேன். கீழே விழுகிற விதைகளும் கீழே விழும் அருவியும் நீரும் தான் மனிதர்களுக்கு உபயோகமாக உண்ண உணவும் நீரையும் கொடுக்குது. இதுவரைக்கும் கீழேயே நாம் விழுந்து விட்டோமே, நம் வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க மாட்டேங்கிறதே நினைச்சுத்தானே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். கீழே விழுந்த விதையானது எப்படி முளைச்சு வருதோ அதே போல் கீழே கொட்டுகிற அருவியானது அகண்டு புரண்டு ஆறாக எப்படி ஓடுகிறதோ அதுபோல் நீயும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையில முன்னேற்றத்தோடு நீ நினைச்சதெல்லாம் அடைகிற காலம் வந்து விட்டது தங்கமே. இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறது உனக்கு இப்போது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே விழுவதை எழுந்து நிற்பதுக்காகத்தான் என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. எது நடந்தாலும் அது உனக்கு நல்லது நடக்கிறதுக்காகன்றதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பொறுமையாக யோசித்துப்பார். உனக்கு நீயே உண்மையாக இருக்கிற வரைக்கும், நேர்மையாக இருக்கிற வரைக்கும் ஒருபோதும் உன் சாயப்பா நான் கைவிடவே மாட்டேன். கீழேயே நீ விழுந்து கிடக்கவும் விடமாட்டேன். நீ ஆசைப்பட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற நல்ல செய்தி ஒன்றை நான் உன் கையில் கிடைக்கச் செய்வேன். ஆம் செல்லமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.